السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة إلى آخر الآية. آمنا بالله صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இஸ்லாம் தஅவத்தை அடிப்படையாக கொண்டது. இஸ்லாத்தின்பால் பிறரை அழைப்பது, இஸ்லாத்தின்பால் பிறரை அழைப்பது, அது வார்த்தைகளால் அழைக்கலாம், நமது குணங்களால் அழைக்கலாம், நம்முடைய செயல்பாடுகளால் அழைக்கலாம். அதுபோல இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நபர் அல்லாஹுவினுடைய கட்டளைகளை, அல்லாஹுவினுடைய ஏவல்கள் மற்றும் விலக்கல்களை மறந்து வாழுகிற போது அவரை அழைக்கும் விதமாக நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குணங்கள் இருப்பது. என்றைக்குமே எல்லோருமே வழிகேட்டில் இருக்க போறதில்லை. ஒரு சிலர் நேர் வழியில் இருப்பார்கள், சிலர் தவறான வழியில் இருப்பார்கள். ஒரு சிலர் நல்ல அமல்களின் மீது இருப்பார்கள், சிலர் பாவத்தின் மீது இருப்பார்கள். அப்பத்தானே ஒருத்தர் இன்னொருத்தரை அழைக்க முடியும். எல்லாருமே சாலிஹீன்களாக இருந்தா அல்லது எல்லோருமே பாவிகளாக இருந்தால் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற காரியம் எங்கிருந்து நிறைவேறும்? குர்ஆனும் ஹதீஸும் என்ன சொல்லுகிறது? ஒருவர் தான் நல்லவராக இருப்பதோடு பிறரை நல்லவராக மாற்றுவது கடமை. ஹதரத் லுக்மான் ஹக்கீம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களில் பிரதான உபதேசம் ஒன்று, யா புனைய அகிமிஸ் ஸலா, மகனே நீ தொழுகையை நிலைநாட்டு, வஅமுரு பில் மஅரூஃபி வன்ஹா அனில் முன்கர், மக்களை நன்மையை கொண்டு ஏவு, தீமையை விட்டும் தடு என்று சொன்னார்கள். ஆக நம்முடைய பொறுப்புகளில் ஒன்று தஅவத், பிறரை நல்ல அமல்களின்பால் அழைப்பது அல்லது பிறரை இஸ்லாத்தின்பால் அழைப்பது. இந்த இஸ்லாத்தின்பால் அழைப்பதிலே எந்த இடத்திலும் வற்புறுத்தல் என்பது கிடையாது. ஒருவர் நம்முடைய மார்க்கத்தை பற்றி தெரிய நினைத்தால் நாம் அவருக்கு தெரிவிப்பது, அல்லது பலர் வாழுகிற சமூகத்தில் நாம குணங்களாலும் செயல்பாடுகளாலும் அவர்களை இஸ்லாத்தின்பால் அபிமானப்படுத்துவது, அவ்வளவுதான். யாரையும் நம்ம கையை பிடிச்சி இழுப்பதோ அல்லது வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய அவசியம் கூட தற்போதைய காலத்தில் இல்லை. அப்போ இந்த பணியில் ஈடுபடுகிற நாம எப்படி ரப்பின் பக்கம் அழைக்கணும் என்பதை குர்ஆன் ரொம்ப அற்புதமாக சொல்லுது. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி. உங்களுடைய ரப்புடைய பாதையின்பால், ரப்பினுடைய இந்த மார்க்கத்தின்பால் நீங்கள் மக்களை அழையுங்கள், நுணுக்கமான விதத்தில், மென்மையான விதத்தில் அழையுங்கள். எப்படி வந்துடக்கூடாதான் உள்ளத்துல, நான் நேர் வழியில இருக்கிறேன், அவன் தவறான வழியில இருக்கிறான், இவன் இப்படியே இருந்தான்னா, இப்படியே மரணித்தான்னா நரகத்துக்கு போயிடுவான் என்கிற இந்த டிசைட்டிங் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இந்த முடிவு, நான் நேர் வழியில் இருக்கிறேன், அவர் தவறான வழியில் இருக்கிறாரு, அதனால நம்ம இப்போ அவரை அழைச்சி ஆகணும் என்கிற இந்த மாதிரியான சிந்தனை வராமல், அவரும் சாலிகின்களாக நான் நல்லா இருக்கிறேன் என்று ஒரு முடிவாக சொல்லக்கூடாது. குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல இருந்தா சொல்லுவான், எப்படி அழைக்கணும் மக்கள் அப்படின்னு சொல்லும்போது. இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழியில் இருந்தார்கள், சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள். ஆனால் எப்படி அல்லாஹ் அழைக்க சொல்கிறான்? நீங்கள் இப்படி சொல்லுங்கள், வ இன்னா அவ் இய்யாக்கும் லஅலா ஹுதன் அவ் ஃபீ ஸலாலின் முபீன். நாங்களோ நீங்களோ, நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் இல்லை அப்படிலாம் அங்கே எந்த முடிவையும் அல்லாஹ் வெளிப்படுத்தும்படி சொல்லலை. அல்லாஹ் சொல்வது என்ன? நாங்களோ அல்லது நீங்களோ, நேர் வழியிலோ அல்லது வழிகேட்டிலோ இருப்போம் அப்படின்னு ஒரு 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 பசப்பான வார்த்தை, அதாவது ஒரு மென்மையான வார்த்தையை சொல்லி நீங்கள் அழையுங்கள் அப்படின்னு அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்றான். அப்போ அழைக்கக்கூடிய விதத்துல ஹிக்மத் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன? மென்மையான நுணுக்கமான மனதை நோகடிக்காத வகையில் அவரை நாம இஸ்லாத்தின்பாலோ அல்லது நல்ல அமல்களின்பாலோ அழைக்க வேண்டும். அதே மாதிரி வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகிய உபதேசங்களை கொண்டு அழைக்க வேண்டும். ஒரே ஒரு நிகழ்வு, சின்னது ஒரு நிகழ்வு, ரொம்ப அற்புதமான நிகழ்வு கிதாபில் இருக்குது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு காலத்தில் திருடராக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கினான். ஹிதாயத்தினா ஈமானிலே உறுதியை நசீபாக்கினான். பெரிய சாலிகான மனிதராக மாறிப்போனார்கள். வலிமார்களின் பெயர்களிலே மாலிக் இப்னு தீனார் என்பதும் வருகிறது. மாலிக் இப்னு தீனார் என்கிற வார்த்தையும் வலிமார்களுடைய லிஸ்டில் வருது. அவர்களுடைய வீட்டுக்கு ஒருத்தர் திருட வந்தானா. மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாவுடைய வீட்டுக்கு ஒருவன் திருட வந்தான். ஒரு முஸ்லீம் தான், ஏதோ வறுமை ஏழ்மை, திருட வந்தான். வந்தா வீட்டில் ஒன்னையும் காணும். என்ன இருக்க போகுது? நபிமார்களுடைய வீடுகள்லையும் பெரும்பாலும் ஒன்றும் இருக்காது, வலிமார்களுடைய வீடுகளும் பெரும்பாலும் அப்படித்தான். எதையுமே பெற்றுக்கொள்ளலை. அவன் வந்து இங்கே தேடுறான் அங்கே தேடுறான், எதுவுமே காணோம். அப்போ மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்துட்டாங்க, தம்பி இங்க வா, நீ திருட வந்த, உலகத்தினுடைய வஸ்துக்களில் நின்றும் எதையும் நீ பெற்றுக்கொள்ளலை, நான் வேணா உனக்கு ஆகிரத்தினுடைய வஸ்து ஒன்றை எடுத்து தரட்டுமான்னு கேட்டாகலாம். மறுமை சார்ந்த ஒரு வஸ்து. அவன் இன்னும் தீன்ல ஒரு பிடிப்பு வரல, இல்லை இது ஏதோ ஒரு வஸ்து போல பீரோவில் தனியாக வச்சிருக்காரு போல தெரியுது. முதல்ல அவன் வந்து துன்யவியத்தான வஸ்துக்களை தேடினான், உலக ரீதியான பொருள்களை தேடினா ஒன்றுமே கிடைக்கல. அவள் கூப்பிட்டு சொன்னாரு, நீ வரியாப்பா, நான் உனக்கு ஆகிரத்தினுடைய வஸ்துக்களில் ஒன்றை தருகிறேன். உடனே ஓகே தாங்க, நாம் கொடுங்கன்னு சொன்னான். அவர் சொன்னாரு, தவல்ல, முதல்ல உதவு செய்யுன்னு சொன்னார். முதல்ல உதவு செய்யுன்னு சொன்னாரு. உதவு செய்தாமல ஃபசல்லி ரக்காத்தை, 2 ரக்கா தொழு நான் தர்றேன். 2 ரக்கா தொழுதார். தொழுது முடிச்சுட்டு இவங்க இறைநேசர், இவங்களுடைய உள்ளத்துல அவரை பற்றி உண்டான துவாக்கள் வந்துருச்சு. அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை மாத்தி, அதுதானே சும்மா அவரை தொலை வைக்க சொல்லி அனுப்புறதா நோக்கம் இல்லை. அவங்க அவரை உதவி செய்ய வைக்கும் போது, அவர் தொலை வைக்கும் போதே உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்விடத்துல துவா வந்துருச்சு, அல்லாஹ் அவருடைய கல்வை மாத்திடும். இவர் பொருளை திருட வந்தார், இவரது இதயத்தை நீ திருடிக்கொள், இவருடைய இதயத்தை நீ மாற்றிவிடு என்று அவங்க வந்து ரப்பிடத்துல துவா செய்ய. அவர் தொழுது முடிச்சிட்டு அவருடைய மனதில் ஒரு மாற்றம். கிதாப் எழுதுறாங்க, சும்மா ஜலச கலீலன், கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்திருந்தார். உள்ளத்தில் பல வகையான மாற்றங்கள். இந்த மாற்றங்களை நடத்துவது அல்லாஹு, நடத்தும்படி கோரிக்கை வைத்தது அந்த இறை நேசர். இதுதான் அவருடைய அந்த தஅவத் எப்படி அழைக்கிறாங்க பாருங்க. அப்ப உள்ளத்தில மாற்றம் வந்ததும் அவர் புறப்பட்டு நேரா பள்ளிக்கு போனாரு. ஒரு நல்ல ஒரு சாலிகான தொழுகையாளியாக மாறிட்டார். அப்படியே மாறிட்டார். இவர்கிட்ட கேட்டாங்களா மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் இடத்துல, உங்க வீட்டுக்கு திருட வந்தானாம்ல, என்ன ஆச்சுன்னு சொல்லி இவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சா. ஃபசுஇல மாலிக் இப்னு தீனாரின் அனில் லிஸ்ஸி, அந்த திருடனை பற்றி கேட்கப்பட்ட போது அவர் சொன்னாரு, அவன் நம்ம வீட்டில் பொருள்களை திருட வந்தான், ஆனால் உள்ளம் திருடப்பட்டு விட்டான் அவன். ஃபசரக்னா கல்பஹு, நாங்கள் அவருடைய கல்வை திருடி விட்டோம், அவருடைய உள்ளத்தை நாங்கள் மாற்றுவதற்கான ஏற்பாடு செஞ்சிட்டோம் என்று அந்த இறைநேசர் சொன்னதாக கிதாபில் சிறியதொரு நிகழ்வு. இந்த நிகழ்வுல நமக்கு கிடைக்கிற படிப்பினை, இறை நேசர்கள் அதுபோல இறை தூதர்கள் எல்லாம் மக்களை இஸ்லாத்தின்பால் அழைப்பதிலேயும் மென்மை இருந்தது, சாலிகான அமலன்களின்பால் அழைப்பதிலேயும் ரொம்ப அழகான ஒரு நடைமுறை இருந்துச்சு. அவங்க உள்ளத்துல எந்த சிந்தனையும் வரல, நான் ஹிதாயத்துல இருக்கேன், நான் சாலிகான மனிதரா இருக்கிறேன், இவன் இப்படி இருக்கிறானே, இப்படி வரல. நம்ம அவரை எப்படி கொண்டு வரலாம், நம்ம வழிக்கு என்ன ஒரு மென்மையான விதத்துல கொண்டு வரலாம் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதில் வெற்றியும் பெற்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இந்த வார்த்தையை அழுத்தமா சொன்னான், நீங்க எங்க போய் குறிப்பாக ஃபிரௌனிடத்துல போய் நீங்க வந்து அல்லாஹ்வின்பால் அழைக்கிற போது ஒரு ஹிக்மத்தான நுணுக்கமான வார்த்தையை சொல்லி அழையுங்கள். நீங்களும் டென்ஷனான பார்ட்டி, அவனும் ஆனா ஊனாண்டா ஆணியில் அறையக்கூடிய பார்ட்டி. நீங்க கோபப்பட்டு என்னமாவது சொல்ல அவன் ஏதாவது செய்திருவான். அதனால நீங்க அவன்கிட்ட போய் ஃபகூலா லஹு கவுலன் லய்யினன், மென்மையாக நுணுக்கமாக அவர்கிட்ட போய் நீங்க பேசுங்க.
லஅல்லஹும் யத்ததக்கரும், ஒரு வேளை அவன் திருந்தலாம். அப்ப அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் ஃபிரௌன் திருந்த மாட்டான் என்று. இருந்தாலும் அவற்றை போய் அணுகக்கூடிய, அப்ரோச் பண்ணக்கூடிய அந்த விதத்தை அல்லாஹ் சொல்லும் போது ஹிக்குமத்தான மென்மையான விதத்தில் அப்ரோச் பண்ணும்படி அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இறை நேசர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம சமுதாயத்தை திருத்துவதற்கு முன்பு நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி மக்கள், இவர்கள்ட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகளும் ஹிக்மத்தான வார்த்தைகளாக இருக்க வேண்டும், நுணுக்கமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நல்ல ஒரு மென்மையான முறையில சொல்லி அப்படியே கொண்டு வரணும். கஷ்டம்தான். ஒரு விஷயத்தை நம்ம நம்ம வீட்டில் நடைமுறைப்படுத்துறதுக்கு சிரமமாக இருந்தாலும் நாம் கோபப்படவோ அல்லது அவர்களின் மீது சாபமிடவோ அது அனுமதிக்கப்படலை. ரொம்ப ஹிக்மத்தான முறையில் அவர்களை அழைக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய வார்த்தைகளை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய வார்த்தைகளையும் பிறருடைய திருந்துவதற்கும் பிறருடைய நல்ல ஒரு வாழ்க்கைக்கும் காரணமாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.